அனைவருக்கும் வணக்கம். BEST LOW BUDGET Bala Cars Bala பேசும்போது நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Hyundai Fluidic Verna 2013 diesel SX top model. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப் வீடியோ மாதிரி அப்டேட் பண்ணியிருப்போம். சார் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்துலேருந்து வர்றாரு. இதோட நம்மகிட்ட வந்து ரெண்டாவது வண்டிங்களா மூணாவது வண்டிங்களா? ரெண்டாவது வண்டி எடுக்கிறாரு. சரிங்களா? ஒரு சூப்பரான வண்டி டீசலு. இந்த வண்டிக்கு நிறைய பேர் வரேன்னு சொல்லியிருந்தீங்க. நம்ம காஞ்சிபுரம் கஸ்டமர் நம்மளோட சப்ஸ்கிரைபர் தான் வண்டி கொடுத்தாச்சு, சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அடுத்த வண்டி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். புதுசாக பாருங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வரும். சாருடைய கமெண்ட் கேளுங்களா.
காரு ரெண்டாவது காரு வாங்க வந்தோம் இங்கே. பெஸ்ட்டாக தான் இருக்குது, வாங்கலாம்.
வண்டி எப்படி இருக்குது?
வண்டி அருமையாக இருக்குது, ஓட்டி பார்த்தேன்.
டெஸ்ட் ட்ரைவ் பார்த்தீங்களா, எப்படி இருந்துச்சு?
ஆ, நல்லாயிருக்கு. வண்டி ஓட்டுறது நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு,
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த வண்டியோட இந்த வண்டி நல்லா பெஸ்ட்டாக இருக்குது, பெஸ்ட்டாக இருக்குது.
பெஸ்ட்டாக இருக்குது. ஓகே, எங்கேருந்து வரீங்கன்னா?
காஞ்சிபுரம்.
காஞ்சிபுரம். அதேமாரி அவர் பேரில் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண சொல்லி ஐடி ப்ரூஃப் எல்லாமே வாங்கியாச்சு. நேம் ட்ரான்ஸ்ஃபரும் பண்ணி கொடுத்துறோம். இந்த வண்டி சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அதேமாரி அவருக்கு ஒரு சின்ன கிஃப்ட்டு மரக்கன்று கொடுக்குறது.
ஆ.
இந்தாங்க சார், இந்த வண்டி கொடுத்தாச்சு. அடுத்த வண்டி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.